தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பல்வேறு கிராமங்கள் தீவுகளாக மாறியது. இந்த நிலையில் வெள்ளம் பாதித்த பல கிராமங்கள், 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள், அங்குள்ள மக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளானார்கள். இந்த நிலையில் திருச்செந்தூர் வட்டம் அருகில் உள்ள வீரபாண்டியப்பட்டினம் கிராமத்தில் பாத்திமா நகர் என்கின்ற பகுதி இருக்கிறது. இந்த பகுதியில் உள்ள பல தெருக்களில் வெள்ளம் இன்னும் வடியவில்லை. 10 நாட்கள் கடக்கின்றது, ஆனால் வெள்ளம் வடியவில்லை என்று அந்த பகுதியை சார்ந்த பலர் கருத்து தெரிவித்து பல வீடியோக்களையும் அனுப்பி வருகிறார்கள். பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடிய மாணவர்கள் மிகவும் சிரமப்படுவார்கள் என்கின்ற சிந்தனையும் அவர்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். இதனால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் நிராதரபாணியாக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். அவர்களை திருச்செந்தூர் வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர் கூட வந்து பார்க்கவில்லை, அவர்களுக்கு உதவி செய்யவில்லை என்கின்ற தகவலையும் தெரிவித்திருக்கிறார்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.